உலகம் போற்றும் உன்னதமான திட்டம் இந்த சத்துணவு திட்டம். இந்த சத்துணவு திட்டத்திலே பணியாற்றக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை, சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றக் கோரி எதிர்வரும் நவம்பர் மாதம் சென்னையிலே தமிழ்நாடு சத்துணவு பணியாளர் அங்கன்வாடி பணியாளர் நல சங்கத்தினுடைய மாநில மாநாட்டை நடத்த உள்ளோம். இன்றைய தினம் ஆளுகின்ற திராவிட மாடல் ஆட்சி சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்ற தாரகை மந்திரத்தை படைத்தவர்கள். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வது மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்வோம் என்று வாசிப்பார்கள். அந்த அடிப்படையிலே முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்ற அடிப்படையிலே இந்த திட்டத்தினை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் துவக்கினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திலே முன்னாள் முதல்வர் முத்தமிழர் அறிஞர் கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் இந்த திட்டத்தை துவக்கினார் என்று பார்க்கவில்லை. ஆனால் அந்த திட்டத்தினை மெருகூட்டும் வகையிலே சத்துணவு திட்டத்திற்கு மேலும் 3 முட்டைகளை வழங்கி அதை ஒரு சத்தான உணவாக கொண்டு வர ஒரு வழிவகை செய்தார். சத்தான உணவாக மட்டுமல்ல, அந்த சத்துணவு திட்டத்திலே பணியாற்றக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள் இந்த திட்டத்தினுடைய பேக் போர்ட், இந்த ஸ்கீமோட பேக் போர்ட் என்றதை உணர்ந்து முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நாள் ஒன்றுக்கு 1 ரூபா சம்பளம், நாள் ஒன்றுக்கு 2 ரூபா சம்பளம், நாள் ஒன்றுக்கு 5 ரூபா சம்பளத்தில் இருந்த நிலைமையை மாற்றி இந்த வாழ்வாதார ஓய்வூதியம் என்பதனை சுதந்திர தினத்திலே கோட்டையிலே கொத்தளத்திலே கொடியேற்றி இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வரின் தகப்பனார் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்திலே நாங்கள் நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியிலேயே திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சத்துணவு பணியாளர்களுக்கு இந்த சலுகைகள்லாம் நாங்கள் வழங்குவோம் என்று முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் உத்தரவாதமே வழங்கவில்லை. உத்தரவாதம் வழங்காவிட்டாலும் சொல்லாததையும் செய்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் நாங்கள் சந்தித்த 8வது நாளிலே இந்த சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் என்ற பெயர் மாற்றப்பட்டு வாழ்வாதார ஓய்வூதியம் என்ற ஒரு புது பெயரை உருவாக்கி இந்திய வரலாற்றிலேயே இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் சுதந்திர தினத்திலே கோட்டையிலே கொத்தளத்தை கொடியேற்றி தமிழகத்திலே பணியாற்றக்கூடிய அரசு துறை பணியாளர்கள், அரசு துறையில் எந்த பணியாளர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் சுதந்திர தின உரையிலே சலுகைகள் அறிவித்ததாக வரலாறே இல்லை.
ஆனால் சத்துணவு திட்டத்திலே பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு மட்டும் கோட்டை கொத்தளத்திலே சுதந்திர தின உரையை முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் என்பதனை இந்த பத்திரிகையாளர் கூட்டம் மூலமாக இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். தங்களுடைய தகப்பனார் சொல்லாததையும் செய்துள்ளார். சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று கூறிய தாங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு இந்த if you want to dying wage, if you do not want to, if you want to living wage, if you do not want to dying wage, தேவையான சம்பளத்தை கொடு, சாவதற்கு தேவையான சம்பளத்தை கொடுக்காத என்ற நிலையை மாற்றுவோம்னு சொல்லி சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியிலே இன்றைய முதல்வர் தேர்தல் வாக்குறுதிகளை அளித்திருக்கிறார்கள். அதனை போல் இந்த சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்களுக்கு வாழ்வாதார ஓய்வூதியத்தை மாற்றித் தருவோம் என்று வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைய தினம் இந்த பென்ஷன் கமிட்டி அவர்களை சந்தித்திருக்கிறோம். இந்த சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பிரச்சனைகளுடைய வாழ்வாதார ஓய்வூதியம் தொடர்பாக நாங்கள் விளக்கி கூறியுள்ளோம். எதை குறிப்பிட்டாலும் சத்துணவு திட்டத்தில் பணியாற்றக்கூடிய இந்த பணியாளர்களுக்கு இன்றைய தினம் பாதி கிணறை கூட தாண்ட முடியாத நிலைமையில் பாலைவனத்தில் பரிதவிக்கும் மான்களாய் சிக்கி தவிக்கிறார்கள். இந்த சத்துணவு பணியாளர்களுக்கு பதவி உயர்வு என்ற பெயரிலே அரசாணைகள் வழங்கப்பட்டு சத்துணவு திட்டத்திலே சத்துணவு மையங்களிலே ஏறத்தாழ 85,000 காலி பணியிடங்கள் இன்று வரை நிரப்பப்படாத ஒரு அவல நிலையில் இருக்கிறது. இந்த 85,000 காலி பணியிடங்கள் நிரப்பப்படாதனால் சென்னை, மதுரை, கோவை, திருநெல்வேலி, மதுரை போன்ற மாநகராட்சிகளில் இருக்கக்கூடிய பள்ளிகளிலே ஏறத்தாழ 800-900 குழந்தைகள் பயன்பெறக்கூடிய குழந்தைகளிலே ஒரு சத்துணவு ஆயா உணவையும் 12:50 மணிக்கு உணவு தயார் செய்து 900 முட்டையை அவித்து 900 முட்டை ஒரு சத்துணவு ஆயா உரித்து பணியாற்றக்கூடிய அவல நிலையிலே தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்பதனை இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன். இந்த நிலையினெல்லாம் மாற்ற வேண்டும் என்பதற்காக அடுத்த மாதம் சென்னையிலே மாநில மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை இந்த மாநாட்டிலே பங்கேற்க அழைப்பு கொடுத்துள்ளோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் மட்டுமல்ல, இந்த சேப்பாக்கம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இன்றைய மாண்புமிகு தமிழக முதல்வர் துணை முதல்வர் மரியாதைக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் அழைத்திருக்கிறோம். மரியாதைக்குரிய முதல்வர் அவர்களுடைய மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் அவர்களை கண்காட்சியை துவக்குவதற்காக அழைப்பு விடுத்துள்ளோம். கண்காட்சி என்றால் ஏறத்தாழ 18 சலுகைகளை உங்களுடைய மாமனார் அவர்கள் இந்த சத்துணவு பணியாளர்களுக்கு கடந்த காலங்களில் அறிவித்து வழங்கியிருக்கிறார்கள் என்பதனை கலைவாணர் அரங்கத்திலே கண்காட்சியாக வைத்து அதை குற்றுவேலக்கேற்ற நீங்களே வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்துள்ளோம். இந்த தருணம் இந்த மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக அமையும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதனால்தான் இந்த 10 லட்சம் வாக்குகள் யாருக்கு என்ற தலைப்பிலே இன்றைய தினம் பத்திரிகையாளர்களை நாங்கள் சந்தித்துள்ளோம். வாக்குறுதிகளை நீங்கள் தான் கொடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய தகப்பனார் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாததெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, நீங்கள் என்ன சொன்னதையே செய்யலை அப்படிங்கிறத சுட்டி காண்பித்தா இந்த முதல்வர் அவர்களை நாங்கள் அழைக்கிறோம்.
இந்த காலை உணவு திட்டம் வந்து பல விதங்களில் தொல்லைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. சத்துணவு அப்படிங்கிற குறிப்பிட பல விஷயங்கள் தகவல்கள் வருகிறது. அது உண்மைதானா? அதை பற்றி கொஞ்சம்
காலை உணவு திட்டம் என்பது அதாவது கிராமங்களிலே அங்கே இருக்கக்கூடியவர்களை ஒரு தொகுப்பூதியத்திலே, ஒரு சொற்ப ஊதியத்திலே நியமித்து காலை உணவு வழங்கப்படுகிறது. அதில் ஒன்றும் குறைபாடுகள் எங்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் அந்த காலை உணவு திட்டத்தை வலுப்படுத்துவதிலோ மாலையிலே உணவு வழங்குவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன் மற்ற மாநிலத்திலே பிரியாணி வழங்குவது போல் தமிழ்நாட்டிலும் பிரியாணி வழங்குறதை பற்றி கூட நாங்கள் கவலைப்படலை. ஆனால் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தான் இந்த திட்டத்தினுடைய முதுகெலும்புகள். இந்த திட்டத்தினுடைய முதுகெலும்புகள் முறிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையினை மாற்றணும் அப்படிங்கிறதா இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்து இந்த மாநாடு கழிச்சோம். இந்த தருணம் இந்த மாநாடு ஒரு வெற்றிகரமான மாநாடாக அமையும் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம். அதனால்தான் இந்த 10 லட்சம் வாக்குகள் யாருக்கு என்ற தலைப்பிலே இன்றைய தினம் பத்திரிகையாளர்களை நாங்கள் சந்தித்துள்ளோம். வாக்குறுதிகளை நீங்கள் தான் கொடுத்துருக்கிறீங்க. உங்களுடைய தகப்பனார் வந்து தேர்தல் வாக்குறுதியில் சொல்லாததெல்லாம் செஞ்சிருக்கிறாரு, நீங்கள் என்ன சொன்னதையே செய்யலை அப்படிங்கிறத சுட்டி காண்பித்தான் இந்த முதல்வர் அவர்களை நாங்கள் அழைக்கிறோம்.
இந்த காலை உணவு திட்டம் வந்து பல விதங்களில் தொல்லைகளை ஏற்படுத்தி இருக்கிறது சத்துணவு ஊழியர்களுக்கு அப்படிங்கிற குறிப்பிட பல விஷயங்கள் தகவல்கள் வருகிறது. அது உண்மைதானா? அதை பற்றி கொஞ்சம்.
காலை உணவு திட்டம் என்பது அதாவது கிராமங்களிலே அங்கே இருக்கக்கூடியவர்களை ஒரு தொகுப்பூதியத்திலே, ஒரு சொற்ப ஊதியத்திலே நியமித்து காலை உணவு வழங்கப்படுகிறது. அதில் ஒன்றும் குறைபாடுகள் எங்களுக்கு இருப்பதாக தெரியவில்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள் அந்த காலை உணவு திட்டத்தை வலுப்படுத்துவதிலோ மாலையிலே உணவு வழங்குவதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன் மற்ற மாநிலத்திலே பிரியாணி வழங்குவது போல் தமிழ்நாட்டிலும் பிரியாணி வழங்குறதை பற்றி கூட நாங்கள் கவலைப்படலை. ஆனால் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய பணியாளர்கள் தான் இந்த திட்டத்தினுடைய முதுகெலும்புகள். இந்த திட்டத்தினுடைய முதுகெலும்புகள் முறிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமையினை மாற்றணும் அப்படிங்கிறதா இந்த தேர்தல் நேரத்தில் நாங்கள் ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்து இந்த மாநாடு கழிச்சோம். ஓகே, இன்றைய தினம் ஓய்வூதியம். இன்றைக்கு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய ஓய்வூதிய திட்டத்தை எங்களுக்கு அமுல்படுத்துங்கிறதா குரல் கொடுக்குறாங்க. இந்த அரசு ஊழியர்களை பற்றி சொல்லப்போனால் இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் தாய் சங்கங்கள் என்ற பெயரில் தமிழ்நாட்டில் சில சங்கங்கள் தாய் சங்கம் என்ற பெயரில் இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்களை போராட்ட களத்திற்கும் ஆர்ப்பாட்ட களத்திற்கும் களத்தில் இறக்குறாங்களே தவிர, இப்போ நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் கூட மரியாதைக்குரிய சுகன்தீப் சிங் IAS அவர்கள்ட்ட கூட இந்த பேச்சுவார்த்தை நடத்தும்போது இந்த தாய் சங்கம் என்று கூறக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கங்கள் ஜாக்டோஜி அமைப்பு, கோட்டோஜி அமைப்பு என்ற அமைப்புகள்லாம் கூட்டத்துக்கு தான் சத்துணவு பணியாளர்களை பயன்படுத்துகிறாங்களே தவிர, அங்கன்வாடி பணியாளர்களை பயன்படுத்துகிறாங்களே தவிர, ஆனால் அவருடைய கோரிக்கைகள் சம்மந்தமாக வாய் திறக்கிறவே இல்லைங்கிறதா நிதர்சனமான உண்மை.
தமிழக முதல்வர் வந்து
எங்களை பொறுத்தவரையிலையும் எந்த தாய் சங்கமுமே தந்தை சங்கம் 6/12/95 வேலூரில் செல்வி ஜெயலலிதா அவர்களை அழைச்சி மாநாடு நடத்தணும். அதுக்கு எந்த தாய் சங்கமும் எங்களுக்கு துணை நிற்கல. தனிப்பட்ட முறையில் சத்துணவு மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் அமைப்பு தான் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களை வேலூரில் 6/12/95 அழைச்சி இந்த மாநாட்டை நடத்தணும். அதே போல் எந்த தாய் சங்கம் தயவு இல்லாமல் சத்துணவு பணியாளர் அங்கன்வாடி பணியாளர் கூட்டமைப்பு தான் முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களை அழைச்சி இந்த மாநாட்டை நடத்தி ஒரே நாள் வள்ளுவர் கோட்டத்தில் 15 சலுகைகளை பெற்றிருக்கோம். அதே போல தான் அடுத்த மாதம் நடத்தக்கூடியதும் தாய் சங்கங்களை பின்னாலே செல்லாமல் சத்துணவு பணியாளர் அங்கன்வாடி சங்கங்கள் கூட்டமைப்பே மூன்றாவது முறையாகவும் வெற்றி காணும் என்ற நம்பிக்கையோடு களத்தில் இறங்கிறோம். ஓய்வூதியம் என்பது குடும்ப ஓய்வூதியமாக மாற்றணும் ஒன்று. ரெண்டாவது, அகவிலைப்படியுடன் அந்த ஓய்வூதியத்தை அகவிலைப்படியுடன் வழங்க வேண்டும். இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு வழங்கியிருக்கு, ஒரு குறைந்தபட்சம் 7850 ரூபா வழங்கணுங்கிறது. அந்த சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு இன்னும் இம்ப்ளிமெண்டேஷனே பண்ணலை. அந்த கோர்ட்டு தீர்ப்பு இன்னும் அமுல்படுத்தப்படலை. அந்த 7850 ரூபா சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்க தீர்ப்பை அமுல்படுத்தணும். அகவிலைப்படியுடன் அந்த குடும்ப ஓய்வூதியத்தை வழங்கணும். ஓய்வு பெற்று தள்ளாட இல்லை, ஊருக்கு சோறு போட்ட ஊழியர் இல்லத்தில் இன்றைக்கி சோறுக்கு வழி இல்லைன்னு நிலைமையில நிற்கிறாங்க. ஊருக்கு சோறு போட்ட ஊழியர்கள் இன்றைக்கி சோறுக்கு வழி இல்லைங்கிற நிலைமையில இருக்காங்க. அவங்களுக்கு மருத்துவ செலவு பண்ண முடியல. மருத்துவ காப்பீட்டுடன் இந்த ஓய்வூதியத்தை வழங்கணுங்கிறது பிரதான கோரிக்கை.